அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து நூறு சவரன் நகைகளை கொள்ளையடித்த ஐந்து நபர்களை போலீசார் கைது செய்தனர். உடையார்பாளையம் அருகே கச்சிப்பெருமாள் கிராமத்தைச் சேர்ந்த வசந்தா என்பவரது வீட்டில் நுழைந்த மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஒரு லட்சம் பணம், நூறு பவுன் நகைகளை கொள்ளையடித்தனர். இதுகுறித்து வசந்தா அளித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் சம்பந்தப்பட்ட நபர்கள் கன்னியாகுமரியில் இருப்பதை கண்டறிந்தனர். அதன்படி சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சண்முகநாதன் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். சென்னையில் உள்ள தொழிலதிபர் வீட்டில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர நகைகளை கடத்திச் சென்ற வழக்கில் குற்றவாளிகளை பிடிக்க தமிழக போலீசார் நேபாள போலீசாரின் உதவியை நாடியுள்ளனர். கொள்ளைச் சம்பவம் தொடர்பாக கார் ஓட்டுநரான சந்திர பரியார் என்பவரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். தொழிலதிபர் வீட்டில் பணி செய்து வந்த சாந்தா மற்றும் அவரது குடும்பத்தினர் தீபக், கோரக்சாய், பபித்ரா உள்ளிட்ட ஐந்து பேரும் தங்க வைர நகைகளை கொள்ளையடித்துவிட்டு நேபாளத்திற்கு தப்பி ஓடியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக அங்கு விரைந்த தனிப்படை போலீசார் கொள்ளையர்கள் குற்றவாளிகள் நிறைந்த கிராமத்தில் தங்கியிருப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து நேபாள போலீசார் உதவியோடு அவர்களை பிடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. உளவுத்துறை அதிகாரி என கூறி சிறைக்குள் சென்று புகைப்படம் எடுத்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள சிறைக்கு டிப்டாப்பாக சென்ற ஒருவர் சிறைத்துறை உளவு பிரிவு அதிகாரி என கூறி சிறையை ஆய்வு செய்துள்ளார். தொடர்ந்து சிறையை செல்போனில் புகைப்படம் எடுத்த அவர் அங்கிருந்த கைதியை தனியாக அழைத்து பேசி சென்றுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த சேலம் சிறை சூப்பரண்டன்ட் வினோத் தலைமை வார்டன் சத்தியமூர்த்தியிடம் விசாரணை நடத்தினார். மேலும் அவருக்கு மெமோ வழங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.